அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக கௌரி வீட்டுக்கு வந்தாச்சு. காலிங் பெல் அடிப்போம். அட கதவும் திறந்துருச்சு. அடடே அத்தே, வாங்க வாங்க. ஊரில் எல்லாரும் சௌக்கியமா? அட என்ன மாப்பிள்ள, வந்தோடனே வாசல்ல நிற்க வச்சு இப்படி நல்லா விசாரிக்கிறீங்க. உள்ளே வாங்க. ஆமாம், என்ன சாப்பிட்றீங்க? காப்பியா டீயா ஓவலா? அடடடடடட மாப்பிள்ள, நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் மாறிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல மாப்பிள்ள. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? என் பொண்ணுன்னா பொண்ணு தான். ஆமாம் ஆமாம், உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணு தான். வேறு யார் சொந்தம் கொண்டாட முடியும்? மாப்பிள்ள, உங்களையும் அன்ற பொண்ணையும் தலை தீபாவளிக்கு கூட்டிகிட்டு போக வந்திருக்கிற மாப்பிள்ள. அப்படியாத்த, என் அருமை மாமா வரலையா? அட அவருக்கு எக்கச்சக்கமான வேலை இருக்குல்ல. ஆமாம் ஆமாம், தீபாவளி வருதுல்ல, பலகாரமெல்லாம் அவர் சுடணும். இது சாதாரண தீபாவளியா என்ன? அட கௌரி எங்க மாப்பிள்ள, ஆளே காணோம். நீங்கள் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் முன்னால் தான் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தா. ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில் மீட் பண்ணியிருக்கணுமே, மீட் பண்ணலையா? அட என்னது, கௌரி எங்கள் வீட்டுக்கு போயிட்டாளா? ஆமாம் அத்தை. என்ன மாப்பிள்ள, சண்டை எதுவும் போட்டிங்களா? நான் சண்டையெல்லாம் போடலத்த. என் அருமை மாமனார் உங்களுக்கு வந்த லவ் லெட்டரை ஜெராக்ஸ் போட்டு எனக்கு அனுப்பியிருந்தார். என்னது, இங்கேயும் அனுப்பிட்டாரா அந்த மனுஷன்? கடவுளே, அங்கே மானத்து வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி போட்டு இங்கே மருமகனுக்கும் அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு மயக்கம் வருது. ஆஹா, என்னது அத்தை திடீர்னு மயக்கம் போட்டாங்க. அவமானம் அதிகமாக வந்தால் மயக்கம்தான் வரும், வேறு என்ன வரும்?
Later.
என்னது, அம்மா வீட்டுக்கு போகலான்னு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் பஸ்ஸையே காணுமே. அம்மா இங்கே கிளம்பி வர்றதுக்குள்ளே நாம் அங்கே போய் தடுத்தாகணும். ஏய் கௌரி, அடடே சுப்பு, வா சுப்பு, எப்படி இருக்க? ஏண்டி உன்னை பார்த்து எத்தனை வருஷமாச்சு. ஆமாம் கௌரி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன். ஆமாம், நீ என்ன பண்ணிகிட்ருக்க? அதை ஏன் கௌரி கேட்குற? ராமசாமின்னு ஒருத்தரை லவ் பண்ணினேன். அவர் என்ன பண்ணினார் தெரியுமா?
A few moments later.
இப்படியா பண்ணார்? இந்த ஆம்பளைங்களே ரொம்ப மோசம். இந்த மாதிரி ஆளுங்களையெல்லாம் நடு ரோட்டில் நிற்க வச்சு சுடணும்.
ஆமாம் கௌரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு. கழுத்தில் தாலியெல்லாம் கிடக்குது. ஆமாம் சுப்பு, அதை ஏன் கேட்குற? தலை தீபாவளிக்குள்ளே மாப்பிள்ளையை என்னோட கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வருவேன்னு சவால் விட்டுட்டு புகுந்த வீடு போனேன். அங்கே என்ன நடந்தது தெரியுமா?
A few moments later.
என்னது, உங்கள் அம்மாவுக்கு லவ் லெட்டரா? நம்பவே முடியலையே கௌரி. உண்மைதான் சுப்பு, அந்த லெட்ரு இதுதான். அடடே, இது நம்ம லவ்வர் ராமசாமியோட கையெழுத்து மாதிரியே இருக்கே. இந்த லெட்டரே எனக்கு எழுதுனது தான் கௌரி. என்ன சொல்கிற சுப்பு? உங்கள் அம்மா பேர் என்ன? சுப்பம்மா. கௌரி, இந்த லெட்டரை பாரு. அடடே, எங்கள் அப்பாவோட கையெழுத்து அப்படியே இருக்கே. உன் லவ்வரு எங்கே வேலை பார்க்குறாரு? மன்னாரன் கம்பெனியில். அடடே, எங்கள் அப்பாவும் அங்கே தான் மேனேஜராக இருக்கார்.